குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக கன்னி ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பலன்களை பார்க்குறோம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், முழுசாக பாருங்கள். நீங்கள் புதிதாக நம்ம சேனலுக்குள்ளே வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் ரெகுலராக நம்ம மாத பலன்கள் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுடைய கருத்து கமெண்ட்ஸை வந்துட்டு இந்த கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க இந்த வீடியோவில். அதுதான் மற்ற நேயர்களுக்கு ஒரு ஃபீட்பேக்காக இருக்கும். இப்போ பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் கிரகநிலைகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். கன்னிராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு உங்களுடைய ராசியில் சூரியன் மற்றும் புதனுடைய சஞ்சாரம் இந்த மாதம் இருக்குது. ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகு சஞ்சரிக்கிறாரு. ஏழாம் வீட்டில் சனி வக்ரமா சஞ்சரிக்கிறாருங்க. பத்தாம் இடமான மிதுனத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. பன்னிரெண்டாம் இடமான சிம்மத்தில் சுக்கிரன் மற்றும் கேது சஞ்சரிக்கிறாங்க. இதுதான் இந்த மாதம் உங்களுக்கான கிரகநிலை. இப்போ இந்த கிரகநிலைகளுக்கு தகுந்த பலன்கள் எப்படி இருக்கின்றதை பார்ப்போம். கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு கண்டக சனி போயிட்டு இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். கண்டக சனின்றது சில பல சங்கடங்களையும் மனக்கசப்புகளையும், குடும்பத்தில் கணவன் மனைவி உறவுக்குள்ள சிறு சிறு கசப்புகளையும், கூட்டு தொழிலில் சில தேவையற்ற பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதே மாதிரி சமுதாயத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு நூறு பேருக்கு தெரிகிற மாதிரியான ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா அந்த கொஞ்சம் கெட்ட பேர் அல்லது நெகட்டிவ் இமேஜ் வந்து பரப்புறது, அந்த மாதிரியான விஷயங்கள் கண்டக சனி காலத்தில் ஏற்படும். இது பொதுவான விதி. ஆனால் கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு சனி உங்களுக்கு யோகாதிபதி பூர்வ புண்ணியாதிபதியாக வர்றதுனால அவருடைய நேரடி பார்வை சில தாமதங்களையும் தடங்கல்களையும் கொடுத்தாலும் கூட பெருசாக பாதிப்புகளை ஏற்படுத்திடாது, கவலைப்பட வேணாம். இந்த மாதம் சனி வக்ர நிலையில இருக்கிறாரு. வக்ரம் பெற்ற சனி சில எதிர்பாராத திருப்பங்களை ஏற்படுத்துவார். சில கன்னிராசி லக்ன நேயர்களுக்கு திடீர் திருமண நிகழ்வு ஏற்பட்டுரும். அதாவது அந்த திருமண வயசுல இருக்கிறவங்க திருமணம் அந்த எதிர்பார்க்கல, நானே இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு பண்ணிக்கலாம்னு நினைச்சேன், திடீர்னு வந்தது ஒரு ரெண்டு மூணே நாள்ல எல்லாம் முடிஞ்சுச்சு அப்படின்ற மாதிரி அந்த திடீர் திருமண நிகழ்வுகள் திடீர் அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துறாரு. ஏன்னா சனி பொதுவாக மந்தக்காரகன். ஏழாம் வீட்டில் சனி இருந்தால் கொஞ்சம் திருமணம் தாமதமாக நடக்கும். துணைவன் அப்படின்றவங்க கொஞ்சம் தாமதமான வகையில் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கிடைப்பாங்க. ஆனால் அது அதுவே வக்ர நிலையில இருந்தால் தாமதமாகிக்கிட்டு இருந்த திருமணம் டக்குன்னு நடந்துடும், எதிர்பாராத திடீர் திருப்பமாக. இதுதான் உங்கள் கண்டகச்சனியினுடைய தன்மை. அதே போல் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த கூட்டு தொழிலில் வந்துட்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் சிக்கல் அல்லது பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக எடுத்துகிட்டு போங்க. அவசர முடிவுகள் வேண்டாம். நீங்கள் பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிற மாதிரி இருந்தாலும், புதுசாக பார்ட்னர்ஷிப் சேர்க்குற மாதிரி இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அவசரம் வேண்டாம். சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் நவம்பருக்கு மேலே அந்த முடிவுகளை எடுத்துக்கலாம். கணவன் மனைவி உறவுகளில் மனக்கசப்புகள் இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பெரிய முடிவுகள் எது எடுக்கணும்னாலும் அது வந்து இந்த நவம்பருக்கு பிறகு எடுத்துக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் எடுக்கிற முடிவுகள் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் இந்த முடிவு நம்ம எடுத்திருக்க வேண்டாம்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இருந்துடும். அதனால் எந்த முக்கிய முடிவுகளும் குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டி உறவுக்குள்ளே வந்து எடுக்கிறீங்கன்னா அதுவே ஒரு ரெண்டு மாதம் கழித்து எடுத்துக்கலாம்னு தள்ளி போட்டுருங்க. அப்பயும் அதே மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் அந்த முடிவை அப்போ எடுத்துக்கோங்க, இப்போ வேண்டாம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து என்ன போயிட்டுருக்கோ அது அப்படியே கண்டினியூ ஆகட்டும்ன்ற இடத்துக்கு நீங்கள் வந்துடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு ஆறாம் இடத்து ராகுவும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு கேதுவும் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. கடன் தொல்லைகள்லேருந்து வெளில வர்றது, கடனை தீர்க்கிறது, சில நல்ல விஷயங்களுக்காக பெரிய கடன்கள் வாங்குறது, ஒரு பிஸ்னஸ் லோனு, ஒரு ஹோம் லோனு, அல்லது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று, ஒரு ப்ராப்பர்ட்டி லோன், ப்ராப்பர்ட்டி வச்சு ஒரு கோடி ரூபா பிஸ்னஸ்க்கு, அந்த மாதிரி நல்ல காரியங்களுக்காக நல்ல விஷயத்திற்கான கடன்கள் வாங்கிறதுக்கான தன்மை, அதுக்கான அமைப்புகள் இப்போ உங்களுக்கு ஏற்படும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு இதெல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது. அந்த சான்ஸை நீங்கள் பயன்படுத்தி அதை முடிச்சுங்க, வளர்க்கக்கூடாது. ஏன்னா ராகு ஆறில் இருந்தால் சண்டை வந்து வளர்த்து விடுவார். ஸோ கொஞ்சம் அது வந்து எதிரிகள் அழிவாங்கன்றது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் அந்த சண்டை, அந்த தன்மை இருக்குல்ல, அந்த பகை பகை உணர்வு அது வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அது கோர்ட்டு கேஸாக இருந்தாலும், சொந்தத்துக்குள்ளேயா இருந்தாலும், ஒர்க் பண்ணுற இடத்துல ஏதாவது ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் அதை ஒரு சான்ஸ் கிடைச்சா அதை சால்வ் பண்ணிவிடுங்க. அந்த டைமில் நீங்கள் வந்துட்டு முரண்டு பிடிக்க வேண்டாம். வெளிநாட்டு வேலைகளுக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வேலை அமைப்பு, வெளிநாட்டில் ஆல்ரெடி வேலை பார்த்துருக்காங்க, கான்ட்ராக்ட் ரினியூவல் பண்ணணும், அந்த மாதிரி தன்மைகளில் இருக்கிறவங்களுக்கான ஒரு நல்ல செய்தி. வெளிநாடு போகணுன்னு இருக்கவங்களுக்கு அந்த தன்மை, வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறவங்களுக்கு விசா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வெளிநாடு சார்ந்த நற்பலன்கள் நிச்சயமாக ஏற்படும். கவலைப்பட வேண்டாம். நீண்ட தூர பயணங்கள் மனைவிக்காக ஏற்படலாம். அதே போல் கல்வியை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு குரு பத்தாம் இடத்துல இருந்து நாலாம் வீட்டை தன்னுடைய நேரடி பார்வையாக பார்க்கறதுனால சூப்பராக இருக்கும் படிப்பு. அது கல்லூரி படிப்பாக இருந்தாலும், பள்ளியாக இருந்தாலும், போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிறவங்களா இருந்தாலும், இன்னும் வேறு ஏதாவது உயர்கல்விகள் படிக்கிற மாதிரி இருந்தாலும் கூட கல்வி நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குது கல்வி. கல்வித்துறை சார்ந்தவர்களுக்கும் டீச்சர்ஸு, ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, கவர்மெண்ட்டில் ப கல்வி சார்ந்த இதில் வேலை பார்க்குறவங்க, பேராசிரியர்கள், இந்த மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே நல்ல ஒரு வளர்ச்சிகரமான ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். கவலையப்பட தேவையில்லை.
வேலை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பத்தில் குரு இருக்கிறதுனால பத்தில் குரு பதவியை தொலைப்பார்னு ஒரு சின்ன பழமொழி இருக்கு கோச்சாரத்தில் குரு வரும்போது. ஆனால் இங்க நீங்க பயப்பட வேண்டியதில்லை. காரணம், உங்க ராசியிலேயே உங்க ராசிநாதன் உச்சம் பெற்று பலமாக இருப்பதால் பயப்படவே தேவையில்லை. குருவால தொழிலுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் உடனே அதுக்கு அதை விட அல்லது அது நல்ல ஒரு வேலை உங்களுக்கு இம்மீடியட்டாக கிடைச்சிரும், கவலைப்படாதீங்க. சொந்த தொழிலையும் இதே தான். பத்துக்குரியர் பத்துல இருந்து நான்காம் வீட்டை பார்க்கறதுனால தொழிலில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களால் நல்ல வெற்றிகரமான தொழிலை இந்த மாதம் ரன் பண்ணி லாபம் பார்க்க முடியும், பயப்பட வேண்டியதில்லை. லக்னாதிபதியும் பத்தாம் இடத்த அதிபதியுமா வரக்கூடிய புதன் லக்னத்திலேயே ராசியிலேயே உச்சம் பெற்றிருக்கிறது ஒரு சிறப்பான பலன். தொழில் வியாபாரம் மேன்மை அடையும், புது ப்ராஜெக்ட்ஸ் வந்து சேரும். ஓ ப்ரமோஷனோ அல்லது அந்த மாதிரி ஏதாவது வேலை பார்க்குற இடங்கள்ல நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல அனுகூலமான காலகட்டம். மேலதிகாரிகளால் நன்மை. காரணம், உங்கள் ஜென்ம ராசியில் புத ஆதித்ய யோகம், சூரியன் அங்கே இருக்கிறது. மேலதிகாரிகள், அரசாங்க அதிகாரிகள், அரசு சார்ந்த துறைகள் மூலமாக நல்ல செய்திகளும் நன்மைகளும் ஏற்படும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் வேலைப்பளு ஜாஸ்தியாக இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்கும். இருந்தாலும் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. பெண்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம். கொஞ்சம் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கவங்க இன்லாஸ் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தால் கூட ரெண்டு மாதம் தள்ளி போடுங்க, இது போதும். நல்ல சிறப்பான ஒரு மாதம் கன்னிக்கு. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் வராக பெருமாள், வராகி தாயார். அனுகூலமான எண்கள் ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூணு. ராசியான நிறம் பச்சை. அனுகூலமான திசைகள் தென்மேற்கு மற்றும் மேற்கு.
நேயர்களே, இது வரைக்கும் உங்கள் ராசிக்கான இந்த அக்டோபர் மாத பலன்களை பார்த்துருக்கீங்க. நான் சொன்ன பரிகாரங்களை தவறாமல் பயன்படுத்துங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கீழே கேளுங்க. ஒத்து போச்சுன்னா, இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்து போகுதுனாலும் அதை கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஜாதகம் சார்ந்த கேள்விகள் இருந்தால் உங்கள் ஜாதகத்தை பற்றி கமெண்ட்ஸில் எழுதாதீங்க, கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு நான் பதில் கண்டிப்பாக தரேன். கன்சல்டேஷன் வேணாலும் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.